அனைவருக்கும் வணக்கம். நிலவாசல்ல நம்ம மஞ்சள் பூசுறதுக்கான காரணம் என்னன்னு தெரியுமா? ஆக்சுவலா நிலவாசல்ல குலதெய்வம், அஷ்ட தேவதைகள், மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யறாங்க. அவங்கள வரவேற்கிற விதமாவும் அவங்களுக்கு மரியாதை செய்யற விதமாவும் நம்ம மஞ்சள் பூசி குங்குமம் இட்டு கோலம் போட்டு நிலவாசல்ல விளக்கேத்துறோம். சயின்டிபிக்கலா பார்த்தோம் அப்படின்னா நிலவாசல்ல மஞ்சள் பூசும் பொழுது அது ஒரு கிருமி நாசினியா செயல்படுது. நம்ம வீட்டுக்குள்ள வரும்பொழுது அது வீட்டுக்குள்ள இருக்கிற அந்த நெகட்டிவ் வைப்ஸை ரிமூவ் பண்ணி பாசிட்டிவ் வைப்ஸ் கிரியேட் பண்றதுக்கு அது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. அதே மாதிரி நம்ம பிரதான வாசல்ல அந்த காலத்துல எல்லாம் சாணம் தெளிச்சு கோலம் போடுவாங்க. அதுவும் ஒரு கிருமி நாசினியா செயல்படும். இப்பெல்லாம் யாரும் சாணம் தெளிச்சு கோலம் போடுறதில்ல. அதுக்கு பதிலா நம்ம தெளிக்கிற தண்ணியில கொஞ்சமா கல்லு உப்பும் மஞ்சளும் சேர்த்து நம்ம அதை தெளிக்கும் பொழுது அதுவுமே கிருமி நாசினியா செயல்படும். சாணம் தெளிக்க முடியாதவங்க இந்த மாதிரி தெளிச்சு கோலம் போடுறதுமே நல்லதுதான். அது மகாலட்சுமி தாயாரை வரவேற்கிற விதமாவும் இருக்கும், கிருமி நாசினியாவும் செயல்படும். நன்றி.